சற்று முன் வெளியான தகவல், இன்று முதல் மாணவர்களுக்கு ரூபாய் 1000 வங்கி கணக்கில் வரப்போகிறது. அது என்னன்னு சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் மிகவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் இன்று கோவையில் திறந்து வைக்கிறார். இதனையடுத்து இன்று முதலே மாணவர்களின் வங்கி கணக்கில் 1000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு பள்ளி கல்லூரி மாணவர்களின் நலனில் தொடர்ந்து அக்கறை செலுத்தி வருகிறது. காலை உணவு திட்டம், உதவித்தொகை உள்ளிட்ட திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்கள் அனைத்துமே மாணவர்களின் வளர்ச்சிக்கு மிகுந்த உதவியாக இருந்து வருகிறது. அதிலும் கல்லூரிகளில் சேரும் மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தால் 3 லட்சம் மகளிருக்கு மேல் பயன்பெற்று வருகிறார்கள். கடந்த நிதியாண்டில் மட்டும் 2,09,365 மாணவிகளும், 2023 முதல் 2024ஆம் நிதியாண்டில் சுமார் 64,231 மாணவிகள் கூடுதலாக இணைந்து 2,73,596 மாணவிகளும் உள்ளன. இந்த வரிசையில் கொண்டுவரப்பட்டுள்ள புதிய திட்டம்தான் தமிழ் புதல்வன் திட்டமாகும். பள்ளி கல்வி முடித்து உயர்கல்வியில் சேரும் மாணவர்கள் எண்ணிக்கையை அதிகரித்திட அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. அதாவது 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு ஆதார் அட்டை, ஆதார் அட்டை இணைக்கப்பட்டுள்ள ஜெராக்ஸ், வங்கி கணக்கு, அரசு பள்ளியில் படிப்பதற்கான ஆவணங்கள் இருந்தாலே போதும். அதேபோல தமிழகத்தில் உள்ள கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பயில்பவராகவும், பயிலும் நிறுவனம் மற்றும் பாடப்பிரிவு அரசு அங்கீகரித்ததாகவும் இருத்தல் வேண்டும். பிற மாநிலங்களில் IIT, NIT, IISER போன்ற கல்வி நிறுவனங்களில் பயிலும் மாணவர்களும் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம். ஆனால் தொலைதூர கல்வி மற்றும் அங்கீகரிக்கப்படாத கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் இந்த ஊக்கத்தொகை பெற முடியாது. அதன்படியே அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் தமிழ் வழியில் படித்து 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று கல்லூரிகளில் சேர்ந்துள்ள 3,28,000 கல்லூரி மாணவர்களுக்கு இன்று முதல் மாதந்தோறும் 1000 அவர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். இந்த திட்டத்திற்காக 360 கோடி ரூபாயை இந்த ஆண்டிற்கு அனுமதித்துள்ள நிலையில் தமிழ் புதல்வன் திட்டத்தை இன்றைய தினம் கோவை அரசு கல்லூரியில் முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். இந்த விழாவில் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் ரூபாய் 40 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள உயிரியல் துறை மற்றும் சமூக அறிவியல் துறை ஆகிய துறைகளுக்கான புதிய கட்டடங்களையும் திறந்து வைக்கிறார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.